தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ரா. குணசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் எடையாளர்கள் நியமனம் செய்திட வேண்டும், டிஎன்சிஎஸ்சி எடை தராசும் நியாய விலைக் கடையில் உள்ள விற்பனை முனையுடன் இணைந்து சரியான எடையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்கிட வேண்டும், ஐஏஎஸ் தலைமையில் ஊதிய மாற்றம் குழு அமைத்திட வேண்டும், நியாய விலைக் கடைகளுக்கு சேதார கழிவு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது கோரிக்கைகளை முன்னிறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இந்த மாதிரி எல்லாம் மாவட்டம் முழுவதும் 350க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டு எல்லோருக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி உள்ளனர். உடனடியாக தமிழக அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் அடுத்த கட்ட போவது ஈடுபட போவதாக நியாய விலைக் கடை பணியாளர்கள் தெரிவித்தனர்.
சரியான எடையிலே பொருட்களை கொடுக்க சொல்லும். விலை சரிதானா, சரிதானா? ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம். பொதுமக்கள் பணியாளர் ஒற்றுமை, பொதுமக்கள் பணியாளர் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம்.
எங்களுடைய ஆறு அம்ச கோரிக்கைகளை மீது உரிய நடவடிக்கை எடுத்து மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி தீர்வு காணும் வரை எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும் என கூறி இங்கே நாங்கள் காத்திருப்பு போராட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். உடனடியாக தமிழக அரசும் கூட்டுறவுத்துறையும் எங்களுடைய கோரிக்கைகள் மீது விரைவு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை, எவ்வளோ கடை மூடிருக்கீங்க? எவ்வளோ பேர் இதில் பங்கெடுத்திருக்காங்க?
திருவாரூர் மாவட்டத்திலே இன்று 350 கடைகளுக்கு மேலாக மூடப்பட்டுள்ளது. இங்கு கூட்டத்திலே 150க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். ஒவ்வொரு பணியாளர்களும் இரண்டு நியாய விலைக் கடைகளில் பணிபுரிகின்ற காரணத்தால் பணியாளர்களுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். கடைகள் 350க்கும் மேற்பட்ட கடைகள் 400 கடை வரை பூட்டப்பட்டுள்ளது என்பதை தெரியப்படுகிறோம்.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அழைத்து உடனடியாக பேச வேண்டும். அப்படி பேசவில்லையானால் எங்கள் மத்திய செயற்குழு மாநில நிர்வாகிகள் கூடி என்ன முடிவு செய்கிறாரோ அதன்படி முடிவு நடத்தப்படும்.